நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு HD makeup look தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜுவல்ஸ் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டுருங்க, கழுத்துக்கு பக்கத்தில் வர்றது. ஏன்னா ஜடை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து போட முடியாது, அதனால் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐ மேக்கப் ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சிடுறோம். ஃபஸ்ட்டு கன்சீலர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஐ ஷேடோ வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஐ மேக்கப்பில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஐ ஷேடோ கலர் வந்து லைட் கலராக எடுக்கணும். நான் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌன் யூஸ் பண்ணுறேன். லைட்க்கு அப்புறம் டார்க் எடுத்திங்கன்னா தான் ஐ மேக்கப் முடித்ததுக்கப்புறமேட்டு ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து டார்க் கலர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஐ மேக்கப் முடிச்சுட்டு ஃபேஸ் மேக்கப் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து ஹேண்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஐ மேக்கப் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சைடும் அதே மெரூன் கலர் வந்து டார்க் ஷேட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஐ ஷேடோ எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக எடுத்துகிட்டு டிப் பண்ணாமல் நீங்கள் ஐ ஷேடோ யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து அதில் அதிகமாக ஒட்டிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பிக்மெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஷிம்மர் போட்டுட்டு யூஸ் பண்ணலாம். நான் வந்து லைட்டாக கொடுத்துருக்கேன். ஷிம்மர் வந்து கோல்டு கலரில் லைட் ஷேடோவாக கொடுத்துருக்கேன். அதுலேயே அப்படியே பார்த்திங்கன்னா நான் ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா ப்ரஷ் நான் மேக்ஸிமம் வந்து கையால் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து ப்ரஷ்ஷில் வந்து அந்த ஷேடுக்கு வந்து வரைஞ்சிருவேன். நான் கையில் எடுத்து அப்ளை பண்ணும்போது அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ப்ரஷ்ஷில் தான் அப்ளை பண்ணும். நான் ஃபஸ்ட்டு கையில் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே அப்படியே ஃபினிஷிங் கொடுத்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாஸ்ட்லேயும் வந்து மெரூன் கலர் இன்னும் அதை விட இன்னும் கொஞ்சம் டார்க்கான மெரூன் கலர் ஷேட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐப்ரோவில் பார்த்திங்கன்னா மெரூன் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணோம். பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது. மெரூனில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பார்த்திங்கன்னா சென்டர்லேருந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அந்த மீதி இருக்கிற ஐலைனரை வச்சு நம்ம ஸ்டார்டிங்கை வந்து இது பண்ணோம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐப்ரோ பார்த்திங்கன்னா ரொம்ப தள்ளி இருக்குது. சென்டரில் அந்த ஹைக்கு பக்கத்தில் வந்து பிருவம் வந்து இல்லை, கொஞ்சம் ரொம்ப நகுந்துருக்கு. அதை வந்து நம்ம வரைஞ்சி வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லையுமே வரைஞ்சிட்டு லாஸ்ட்டில் இருக்கிறத தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து அந்த ஹைக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல நம்ம யூஸ் பண்ணோம்.
அதே மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து இந்த ஃபினிஷிங் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஐப்ரோ வந்து ஃபினிஷ் ஆகிற மாதிரியே அழகாக இருக்கும். என்னதான் நம்ம அந்த ஐலைனரில் வரைஞ்சாலும் அந்த ப்ரெஷ்ஷில் வந்து ஒரு ஃபினிஷிங் நம்ம எப்போவுமே கொடுக்கணும். இப்பயும் பார்த்திங்கன்னா தள்ளி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் வந்து அப்புறமா கரெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வளைவு வந்து ரெண்டு சைட்லேயுமே ஒரே மாதிரி இருக்கணும். இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக கொண்டு வரதுக்காக கன்சீலர் வந்து ரெண்டு சைட்லேயும் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே நம்ம அப்புறமா வந்து ஃபேஸ் மேக்கப் போடும்போது போயிடும். இவ்வளோ ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர். அதுக்கப்புறம் ஐலைனர் வந்து போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் கம்ஃபர்டபுள் ரேட்டில் வேணாலும் வாங்கிக்கலாம், ஹை ரேட்டில் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா காஜல் வந்து ஐ லைனராக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இங்லாட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வாட்டர் ப்ரூஃப் அது. இது பார்த்திங்கன்னா ஒரு HD லுக்கு. இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுத்திங்கன்னா தான் ஒரு கேரளாவோட ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஐலைனர் வச்சோடனே ஒரு ஃபேன் வச்சு நீங்கள் வந்து நார்மலான அந்த இதை வந்து காய வச்சுருங்க. இல்லைன்னா வந்து அதுக்கப்புறமேட்டு அது மேலே ஒட்டிக்கும். ஒவ்வொருத்தர் உடனே கண்ணை சிமிட்டுருவாங்க. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா வச்சுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐ லேசஸ் வச்சிட்ருக்கோம். ஐலேஸ் வச்சாச்சு, ரெண்டு சைட்லேயுமே வச்சாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊதி காய வச்சுட்டு அது கரெக்டாக அந்த கண்ணுக்கிட்ட கரெக்டாக அந்த மிங்கிளாதான்னு பார்த்து வைங்க. ஏன்னா ஷேப்பை மாற்றி வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபேஸ் மேக்கப் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து ஃபேஸ் மேக்கப் போடும்போது அந்த ஃபினிஷிங் வந்து வரணுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கின் ப்ரிப்ரேஷன் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து மேக்கப் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு க்ரீமுக்கு நடுவுலையுமே நம்ம பார்த்திங்கன்னா ஃபேன் வச்சு அதை வந்து கொஞ்சம் காய வைக்கணும். அது வந்து அப்போ தான் ஃபேஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். அதை அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் க்ரீமை போடணும். அதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அதுக்கு டைம் கொடுக்கணும், கொஞ்ச நாச்சும் போடக்கூடாது. லிப்புக்கு பார்த்திங்கன்னா லிப் பாம் வந்து கொஞ்சம் வந்து இப்பயே இதுன்ற போட்டுறேன். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு லிப்பு கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் படுறதுனால காஞ்ச மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமுக்கு நடுவுலையும் இப்போ பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் ப்ரைமர் போட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளோக்காக ஒரு க்ரீம் போட்டிருக்கோம்.
எப்பவுமே வந்து க்ரீம் போட்டு அப்படியே விடாமல் நல்லா வந்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணணும். நீங்கள் வேணால் ப்ரஷ்லேயும் போடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஃபேனில் விடணும். ஸ்கின் நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் ஃபேஸ் மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வந்து இப்போ வந்து கரெக்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டர் வந்து ஐக்கு கீழே வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். அதே மாதிரி பிம்பிள்ஸ் இருந்தாலும் அதை மறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். லிப்பை சுற்றி இருக்கும். அதே மாதிரி நோஸ்க்கு கீழேயும் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லை, ஃபேஸில் மட்டும்தான் அதிகமான பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் வந்து பிளாக்காக இருக்குது. அதை மட்டும் வந்து ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணுறதுக்காக, மறைக்கிறதுக்காக நம்ம வந்து கரெக்டர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ட்ரை ஸ்கின்க்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே க்ரீம் பேஸ்டு ப்ராடக்டாக எடுத்திங்கன்னா தான் அந்த ஸ்கின்னுக்கு சூட் ஆகும். நான் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு இப்போ கன்சீலர் யூஸ் பண்ணுறேன். கன்சீலர் எதுக்காகன்னா ஃபேஸ் ஃபுல்லாக ஒரே ஈவனாக காட்டுறதுக்காக தான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணணும். அந்த கரெக்டர் எல்லாமே அதில் மறைஞ்சிரும். ஃபேஸ் ஓரளவுக்கு எல்லாமே வந்து அந்த ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி ஒரு நீட்டான ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு நீட்டான ஃபினிஷிங் கொடுத்துரும். இதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து கன்சீலருக்கு அப்புறம் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து எப்பவுமே ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விடக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பிளெண்டர் வச்சு நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த இடத்துல கம்மியாக இருக்குது, அந்த பிம்பிள்ஸ் வந்து மறையலை. அதனால் கன்சீலர் யூஸ் பண்ணி திரும்பவும் வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நெக் ஹைக்கு மேலே பார்த்திங்கன்னா எப்பவுமே அதிக கவரேஜ் வந்து கொடுக்கக்கூடாது. அது வந்து வேஷம் போட்ட மாதிரி ஆயிரும். எப்பவுமே நெக் ஹைக்கு மேலே கம்மியாக தான் யூஸ் பண்ணு எந்த ப்ராடக்ட்டுமே. ஐக்கு கீழே வந்து கரெக்டாக நம்ம பிளெண்ட் பண்ணல அப்படின்னா திரும்ப வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த இடம் வந்து அது கரெக்டாக தெரியும், நம்ம அந்த இடத்துல வேலை செய்யலை அப்படிங்கிறத காட்டி கொடுத்துரும். பிளெண்டர் வச்சு எல்லாமே கரெக்டாக திரும்ப வந்து நெக்குக்கும் வந்து யூஸ் பண்ணோம். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ எடுக்கும்போதோ இல்லை அந்த மேக்கப் முடிஞ்சோடனே நெக்கு தனியாகவும் ஃபேஸ் தனியாகவும் தெரிய ஆரம்பிச்சிடும். எப்பவுமே ஐக்கு கீழே நல்லா கவரேஜ் கொடுக்கணும்.
பிளெண்டர் யூஸ் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கேன். இவங்க வந்து ஒரு மீடியமான ஸ்கின் தான், டஸ்கி ஸ்கின்னும் இல்லை, ஃபேர் ஸ்கின்னும் இல்லை, மீடியமான ஸ்கின்னு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபவுண்டேஷன் எடுத்து யூஸ் பண்ணுறோம். எப்பவுமே ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணணும். பிளெண்டர் பார்த்திங்கன்னா வாட்டரில் வச்சு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நல்லா பிழிஞ்சிட்டு அதை தான் யூஸ் பண்ணணும். பிளெண்டரில் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணால் தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ வந்து ஹைலைட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் பார்த்திங்கன்னா லிக்யூட் ஹைலைட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணாமல் பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த இடம் வந்து நல்லா கவர் ஆகும். ஹைலைட் ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே ஹைலைட்டாக தெரியுது. ஹைலைட்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கான்டோர் யூஸ் பண்ணுறோம். கான்டோர் வந்து நோஸை வந்து நல்லா எடுத்து கொடுத்துக்கிறதுக்கும் ஃபேஸ் வந்து அந்த ஷேப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக தான் கான்டோர் யூஸ் பண்ணுறோம். ஹெச்டி லுக்கில் கான்டோர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். எப்பவுமே ப்ரஷ்ஷில் வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு பிளெண்டிங் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். மேக்கப்பும் பார்த்திங்கன்னா நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா லாங் லாஸ்டிங்காக இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்டு தான் யூஸ் பண்ணிருக்கோம். நம்மளோட இந்த HD makeup பார்த்திங்கன்னா 12 மணி நேரம் அப்படியே இருக்கும். பிளெண்டிங்கில் பார்த்திங்கன்னா நோஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வரையலை அப்படின்னா ஷேப்பே மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஹைலைட்டர் ஏரியாவில் மட்டும் நம்ம வந்து பேக்கிங் பவுட்ரு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பாஞ்ச் தனியாக இருக்குது, அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அந்த பாக்ஸ்லேயே கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறத நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட விரல் மட்டும் போகிற மாதிரி பாஞ்ச் இருக்குது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா காம்பேக்ட் போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம ஹைலைட்டர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்கள வந்து சிரிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹைலைட்டர் வந்து யூஸ் பண்ணுங்கள்.
ப்ளஷ்ஷும் பார்த்திங்கன்னா நீங்கள் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்ப ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்திங்கன்னா ப்ளஷ் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது ஒரு கேரளா மேக்கப் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப கம்மியாக தான் ப்ளஷ் யூஸ் பண்ணேன். ஹைலைட்டர் பார்த்திங்கன்னா ஹைலைட்டர் ஏரியாவில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். லிப்புக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லைனர் வந்து யூஸ் பண்ணுங்கள். லைனரில் லிப் லைனர்லேயே அந்த பென்சிலில் வரைஞ்சிருங்க. ஏன்னா லிப்போட லைன் வந்து நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் நீங்கள் லிப்ஸ்டிக்கில் கொடுத்தீங்கன்னா தான் ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா லிப் லைனரில் வந்து நான் வரைஞ்சிட்டேன். அதுவே பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் அடித்த மாதிரி தான் இருக்குது. நான் லைனர் மட்டும்தான் வரைஞ்சிருக்கேன். லிப்பு மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஃபேஸ் நம்ம இவ்வளோ நேரம் வேலை செஞ்சதே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் லிப்பு வரையும் போது கொஞ்சம் பொறுமையாக வரைங்க. இப்போ பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா கேரளா மாடலுக்கு இந்த மாதிரி கலர் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ரெட்டோ ப்ரௌனோ எடுத்தால் ப்ரௌன் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப ரெட் எடுத்தால் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நான் லைட் கலராக யூஸ் பண்ணுறேன். எல்லா கலருமே யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் நான் ரொம்ப லைட்டாக வேணும் அப்படிங்கிறதுனால மெரூன்லேயே லைட் கலர் மாதிரி ஆரஞ்சும் மெரூனும் கலந்த மாதிரி ஒரு கலர் இருக்குது. அந்த கலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஷேப்பில் இருக்கிறது எல்லாமே நம்ம கரெக்டாக வரைஞ்சிங்கன்னா தான் லிப்பு வந்து அதே மாதிரி பாஞ்ச் யூஸ் பண்ணி நீங்கள் லைனர் வரைங்க. பாஞ்ச் வந்து நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களோட கைவிரல் பட்டுச்சுன்னா ஃபேஸில் வந்து அப்படியே அந்த இது வந்து பதிஞ்சிரும். அதனால் நீங்கள் எப்போவுமே பாஞ்ச் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லிப்ஸ்டிக் வரைங்க. அதிகமாக வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷில் லிப்ஸ்டிக் எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடம் மட்டும் ரொம்ப டார்க்காக தெரியும். நீங்கள் கம்மி கம்மியாக நீங்கள் எடுத்து அந்த லிப்ஸ்டிக்கை யூஸ் பண்ணும்போது தான் வந்து ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து லிப்லேயே வந்து கரெக்டான ஃபினிஷிங் கொடுக்காதுங்க. லிப்பை விட்டு ஒரு தள்ளி மேலே நீங்கள் ஃபினிஷிங் கொடுத்தீங்கன்னா தான் அந்த லிப்பு வரையும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் காம்பேக்ட் வச்சு அந்த லிப்பை வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ஐலேசஸ் வச்சுட்டு நான் திரும்பவும் ஐலைனர் வந்து அதுக்கு மேலே நான் வரைஞ்சிட்ருக்கேன்.
இது கேரளா மாடல் அப்படிங்கிறதுனால கேரளா கொஞ்சம் வந்து ஐ லைனர் வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த திக்காக தான் இருக்கும் அவங்க கண்ணே பார்த்திங்கன்னா. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்ணு சின்னதாக தான் இருக்குது. ஐ லைனர் பார்த்திங்கன்னா கீழே வந்து ரொம்ப பொறுமையாக வந்து நம்ம வைக்கணும். அஃபோர்டபுள் ரேஞ்சுனால் ஃபார் அவர் 52 பிளாக் வாங்கிக்கலாம். ஹை ரேஞ்சுனால் நீங்கள் இங்கிலாட் வாங்கிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் இங்கே வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கண்ணு தண்ணி வர ஆரம்பிச்சிரும். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்சம் நாங்கள் மொல்ல மெயின்டைன் பண்ணி வச்சிட்ருக்கோம். ஏன்னா அது வந்து கண்ணு தண்ணி வந்துச்சுனாவே மேக்கப் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் பொறுமையாக விட்டு விட்டு நம்ம வச்சிட்ருக்கோம். அந்த கண்ணில் கொஞ்சம் ஃபினிஷிங் கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணில் நம்ம ஃபினிஷிங் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படிங்கிற ரீசன்னால தான் பொறுமையாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு ரெண்டு சைட்லேயும். தண்ணி கீழே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நியூவாக கொடுத்துருக்காங்க, இப்போ வந்திருக்கு. லிப்புக்கும் யூஸ் பண்ணலாம், ஐக்கும் யூஸ் பண்ணலாம். மொல்ல ஃபினிஷிங் கொடுக்கணும். நீங்கள் ரொம்ப உள்ளே போகாமல் கொஞ்சம் வெளியே தள்ளியே நீங்கள் வந்து ஃபினிஷிங் கொடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து சின்ன கண்ணாக தான் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா ஸ்மைல் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா மேலே ஐ ஷேடோவில் கலர்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அது வந்து திரும்பவும் வந்து நம்ம சின்ன ப்ரெஷ்ஷில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ஷார்ப்பாக இருக்கணும். ஐ ஷேடோ ப்ரஷ்ஷு கார்னரில் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, சின்னதாக, அந்த ப்ரஷ்ஷில் நம்ம யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். லைட் மெரூனு அப்புறம் டார்க் மெரூனு ரெண்டு சைட்லேயுமே பார்த்திங்கன்னா அதை தான் கொடுத்துட்ருக்கோம். ஐ ஷேடோ வந்து ஐக்கு மேலே கொடுக்குறத ஃபினிஷிங் வந்து கீழே அதே கலர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். அப்போ தான் ஐ வந்து ரொம்ப லுக்காக இருக்கும். கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் கண்ணில் கொஞ்சம் படாமல் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஐ வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி அவங்களுக்கு தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. இப்போயே பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸை பார்த்திங்கன்னா ஒரு HD look தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா லேஷும் அவங்களோட ஐப்ரோவையும் சேர்த்து நம்ம வந்து காஜல் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ரெண்டும் வந்து மிங்கிள் ஆகும்.
கொஞ்சம் பொறுமையாக கொடுங்க, இல்லைன்னா அவங்க கண்ணை மூடினாங்கன்னா அந்த மஸ்கரா வந்து மேலே பற்றும், அது ஃபினிஷிங் அசிங்கமாயிரும் ஐ ஷேடோ. கொஞ்ச நேரம் வந்து காய விடுங்க. இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷிங்காக வந்து மேக்கப் ஃபிக்ஸர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ப்ரே அடித்தாச்சு. கீழே வந்து நான் கண் ஐக்கு வந்து இன்னும் மஸ்கரா கொடுக்கல, அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கடைசியாக பொட்டு வைக்கும்போது தான் அந்த மேக்கப்பே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இந்த ஹெச்டி லுக்கில் கேரளா மாடல் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த மேக்கப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.